செந்தமிழன் சீமான் இஸ்லாமிய சிறை கைதிகள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடியும் அவர்களை விடுதலை செய்ய திமுக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பாஷாவுடைய இறுதிச் சடங்கிலே கலந்து கொண்ட அரசியல்வாதிகளில் இந்த விஷயத்தை பகிரங்கப்படுத்தியவர் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். 7 ஆண்டுகளுக்கு மேல் சிறையிலே வாடுபவர்களை விடுவித்துக் கொண்டிருக்கிறது பக்கத்து மாநிலமான கேரள அரசு. பக்கத்து மாநிலத்துக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதியா என்று கேட்கிறார் செந்தமிழன் சீமான். அப்பா 10 வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் கைதிகள் இருக்க வேண்டாம், அவங்களை விடுதலை செய்ய என்று உத்தரவு போட்டிருக்கிறார். ஆனால் மகன் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அப்பா தந்தை கலைஞருடைய உத்தரவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். எங்களுடைய அரசு இஸ்லாமியர்களுக்கான அரசு, இஸ்லாமியர்களை பாதுகாக்கும் அரசு என்று மார்தட்டிக் கொள்கிறார்கள் திமுகவினர். ஆனால் முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் இந்த விஷயத்திலே மௌனம் காக்கிறார். நான் சொல்கிற கோரிக்கைகளை எல்லாம் அமைச்சர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், நிறைவேற்ற மறுக்கிறார்கள். பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார் வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் என்னை போய் நீ திமுக கூட்டணியில் சேரு என்று சந்தோஷமாக சொன்னார் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். arasial garudan சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. இஸ்லாமியர்களை பற்றி சொல்லும் பொழுது டாக்டர் கலைஞர் அடிக்கடி சொல்லுவார், நான் லுங்கி கட்டாத முஸ்லீம் என்று. எப்போதுமே கிறிஸ்தவருடைய வாக்கு எண்ணிக்கையையும் இஸ்லாமியருடைய வாக்கு எண்ணிக்கையையும் நம்பித்தான் திமுக ஜெயித்து வந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்னா, மைனாரிட்டி ஓட்டுகள் பூரா கான்ஸ்டண்ட்டாக அப்படியே முழுக்க 100க்கு 100% திமுகவுக்கு கிடைக்கிறது. அதற்கு காரணம் பாஜக கட்சி தான், அதில் எந்த சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் செந்தமிழன் சீமான் இஸ்லாமிய சிறை கைதிகள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடியும் அவர்களை விடுதலை செய்ய திமுக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. திமுக அரசு நினைத்தால் செய்யலாம், ஆனால் செய்ய மறுக்கிறது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சமீபத்திலே அவர் பத்திரிகையாளருக்கு அளித்த பேட்டியிலே சிறையிலேயே சாவை சந்தித்தவர் பாஷா. அவர் நாம் தமிழர் சீமான் ஜெயிலில் இருந்த பொழுது அவருடன் நிறைய உரையாடிய நினைவூட்டல்களை இங்கே பகிர்ந்து கொண்டார். தம்பி, 25 வருஷம் ஆகிட்டப்பா, கடைசி காலம், கடைசி காலத்திலேயாவது பேரம்பேத்திகளை பார்த்து ஏதோ கடைசி காலத்தை ஓட்டலாம்னு நினைக்கிறேன், அதுக்கு ஏற்பாடு செய்ய என்று சொன்னார். நானும் ஜெயிலில் இருந்தபோது சரி சரி என்று சொல்லியிருந்தேன். பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்தவர்களை விடுதலை செய்யலாம் என்று முதல்வராக இருந்தபோது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் அந்த உத்தரவும் இஸ்லாமிய கைதிகளுக்கும் ராஜீவ்காந்தி கொலை கைதிகளுக்கும் பொருந்தவில்லை, பொருந்தாது என்று சொல்லிவிட்டார்கள் அரசு. 7 ஆண்டுகளுக்கு மேல் சிறையிலே வாடுபவர்களை விடுவித்து கொண்டிருக்கிறது பக்கத்து மாநிலமான கேரள அரசு. பக்கத்து மாநிலத்துக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதியா என்று கேட்கிறார் செந்தமிழன் சீமான். அது எப்படி ராஜீவ்காந்தி கொலை கைதிகளுக்கும் இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கும் அது பொருந்தாது என்றால் ஆமாம் என்று சொல்கிறார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயும் கூட சுப்ரீம் கோர்ட்டு அவர்களை விடுதலை செய்யலாம் என்று இந்திய உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆனால் அந்த உச்ச நீதிமன்ற உத்தரவை கூட செயல்படுத்த திமுக அரசினர் முன்வரவில்லை. திமுக அரசு மௌனம் காக்கிறது. எங்களுடைய அரசு இஸ்லாமியர்களுக்கான அரசு, இஸ்லாமியர்களை பாதுகாக்கும் அரசு என்று மார்தட்டி கொள்கிறார்கள் திமுகவினர். ஆனால் முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் இந்த விஷயத்திலே மௌனம் காக்கிறார். இது என்ன இரட்டை வேடம் புரியவில்லை என்கிறார் செந்தமிழன் சீமான். நியாயம்தானே? கேரளா அரசு 7 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கிற சிறை கைதிகளை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லுகிற பொழுது அந்த சட்டமும் சமாதானமும் திமுக அரசுக்கு பொருந்தாதா? தமிழ்நாட்டிலே மட்டும் கைதிகள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே அவதிப்பட வேண்டுமா என்று கேட்கிறார் செந்தமிழன் சீமான். இதற்கு திமுக அரசு பதில் எதுவும் சொல்லவில்லை. விழுந்து விழுந்து திமுக அரசை 100க்கு 100 வாக்களிக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் இது பற்றி சிந்திக்க வேண்டாமா என்பதுதான் நம்முடைய கேள்வி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சிறையிலே ஆயுள் தண்டனை என்பது 12 வருஷம். அது மேக்சிமம் 10 வருஷம் இருந்தால் போதும். அதை 7 வருஷமாக குறைத்திருக்கிறது கேரள அரசு. உச்சநீதிமன்றமும் ஆமாம், 10 வருடங்களுக்கு மேலாக சிறையிருப்பவர்களை வெளியில் தள்ளுங்கள், வெளியில் விடுதலை செய்யுங்கள், அவர்களுக்கு தண்டனை போதுமானது என்று உச்சநீதிமன்றமே தெரிவித்தும் தமிழக அரசு அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தாதது ஏன்? ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் எங்களுடைய தோழர்கள், இஸ்லாமியர்களுக்காக நாங்கள் எதையும் செய்வோம் என்று சொல்லி கொண்டிருக்கிற திமுக அரசு சிறை கைதிகள் விஷயத்திலே ஏன் மௌனம் சாதிக்கிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படுகிறது என்பதுதான் நம்முடைய கேள்வி. இதைத்தான் செந்தமிழன் சீமான் வருத்தமாகவும் அதே சமயத்தில் கண்டிக்கிற விதத்திலையும் தெரிவித்திருக்கிறார். இன்றைக்கு அந்த பாஷாவுடைய இறுதிச் சடங்கிலே கலந்து கொண்ட அரசியல்வாதிகளில் இந்த விஷயத்தை பகிரங்கப்படுத்தியவர் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். நாம் அடிக்கடி கேட்கும் கேள்வி இதுதான். மக்களுக்காக உழைக்கிறோம், மக்களுக்காக உழைக்கிறோம், உங்களுக்கு ஓட்டுப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் என்று தெரிவிக்கிற நேரத்திலே அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் சரி, காங்கிரஸ் கட்சியும் சரி, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, இதர பிற கட்சிகளும் சரி, இந்த விஷயத்திலே ஏன் திமுக அரசுக்கு ப்ரெஷர் கொடுக்கவில்லை? ஏன் திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை? மானாவாரியான ஆதரவை பெற்று அரக்க பலத்தோடு இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறது திமுக அரசு. காங்கிரஸ் பொதுவாகவே தேசிய அளவிலே காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் ஓட்டுத்தான். வடக்கிலே இஸ்லாமியர்கள் ஓட்டளித்துத்தான் காங்கிரஸ் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் பதவியில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழ்நாட்டிலே செல்வ பெருந்தகை தலைமையிலே இருக்கிற காங்கிரஸ் கட்சி ஏன் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது? சட்டமன்றத்திலே இது பற்றி மௌனமாக இருப்பதன் காரணம் என்ன? சட்டமன்றத்திலே இது பற்றி ஒரு தீர்மானம் கொண்டு வரலாமே. சட்டமன்றத்தில் ஏகமனதாக ஒருமித்த கட்சிகள் ஆதரவோடு அந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைக்கைதியிலே இருக்கிறவர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டியது தானே. அப்பா 10 வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் கைதிகள் இருக்க வேண்டாம், அவங்களை விடுதலை செய்ய என்று உத்தரவு போட்டிருக்கிறார். ஆனால் மகன் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அப்பா தந்தை கலைஞருடைய உத்தரவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், மறுதளிக்கிறார். இதற்கு என்ன காரணம்? இதைத்தான் செந்தமிழன் சீமான் கேட்கிறார். இதில் இதே கருத்தை வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர், நேற்று பத்திரிகையாளர் சந்தித்த போது வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். நான் சொல்கிற கோரிக்கைகளை எல்லாம் அமைச்சர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், நிறைவேற்ற மறுக்கிறார்கள். நான் என்னுடைய தொகுதியிலே பல திட்டங்களை அறிவித்தாலும் அந்த திட்டங்களை செயல்படுத்த மறுக்கிறார்கள் திமுக அமைச்சர்கள் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார் வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். இப்போவும் அவர் திமுக கூட்டணியில் தான் இருக்கார். ஆனால் திமுக கூட்டணியிலே இருந்து கொண்டு புரட்சிகர கருத்துக்களை துணிச்சலாகவும் சுய மரியாதை குறிக்கோளாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் வேல்முருகன். நிச்சயமாக அரசியல்கருடன் வேல்முருகனை பாராட்டி வாழ்த்துகிறது. ஏனென்று சொன்னால் தேர்தல் கூட்டணி தானே தவிர கொள்கை கூட்டணி அல்ல. ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனி கொள்கைகள் இருக்கிறது, தனித்தனி லட்சியங்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே திமுக கூட்டணியிலே இருக்கிற வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் மனம் நொந்து நேற்று பேட்டியளித்திருக்கிறார். திமுக அரசு போகிற போக்கு சரியில்லை என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார். வன்னியருக்கு 10.5% இடஒதுக்கீடு தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துத்தான் நான் என்னுடைய தொகுதியிலே வெற்றி பெற்றேன். ஆனால் அது பற்றி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திக்க நேரம் கேட்ட பொழுது நேரம் இதுவரை ஒதுக்கவில்லை. அதேபோல் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நடத்த வேண்டும் என்று நான் தேர்தலில் சொன்னேன். அந்த கோரிக்கையை வலியுறுத்தி சட்டசபையிலே பேசினேன். இதுவரை அதற்கு சரியான பதில் இல்லை. கேட்டால் மத்திய அரசு நடத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏன் தமிழக அரசு நடத்தக்கூடாதா? பிற மாநில அரசுகள் தங்கள் மாநிலத்தில் சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏன் நடத்தக்கூடாது என்று கேட்கிறார் வேல்முருகன். நியாயமான கேள்விதானே. 10 மாதங்களாக டங்ஸ்டன் கோரிக்கையை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் 10 மாதங்களாக வாழாக இருந்துவிட்டு கடைசி நேரத்திலே சட்டசபையில் எடப்பாடியைத்தான் கேட்டார்.
அதே போல் பரந்தூரில் பல வன்னியர்களுக்கு அவர்கள் வாழ்கிற நிலங்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை. என்னுடைய தொகுதியிலே வன்னியர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். வன்னியர்கள் ஆதரவு இருந்தால்தான் நான் அந்த தொகுதியிலே எம்எல்ஏ ஆக முடியும். போன தேர்தலில் கூட இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நான் சந்தித்த பொழுது நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் என்னை போய் நீ திமுக கூட்டணியில் சேரு என்று சொன்னார். சீமான் ஆலோசனைப்படியே நான் திமுக கூட்டணியில் சேர்ந்து இன்று எம்எல்ஏவாக இருக்கிறேன் என்று சந்தோஷமாக சொன்னார். நான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். அதாவது தான் தன்னுடைய கட்சி தனியாக இருந்தாலும் வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினராவதற்கு ஒரு நல்ல யோசனை சொன்ன நாம் தமிழர் சீமானை நாம் மனமுவந்து பாராட்டுவோம். நேயர்களே, பரபரப்பான புத்தம் புதிய அரசியல் தகவல்களுக்கு அரசியல் கருடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகியிருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அத்தனை பேரையும் அரசியல் கருடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.